வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தற்பொழுது இன்றைய தமிழகத்தின் மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். erode மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரம். ஈரோட்டில் கிழங்கு மஞ்சள் நாற்பத்தைந்து ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் முதல் ஐம்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தேழு காசுகள் வரையும், விரலி மஞ்சள் ஐம்பத்தி மூணு ரூபாய் பதினேழு காசுகள் முதல் அறுபத்தைந்து ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் வரையும் வர்த்தகமானது. பெருந்துறை மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரம். கிழங்கு மஞ்சள் நாற்பத்தி ஆறு ரூபாய் முப்பத்தொன்பது காசுகள் முதல் ஐம்பத்தெட்டு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் வரையிலும், விரலி மஞ்சள் நாற்பத்தி ஏழு ரூபாய் எண்பது காசுகள் முதல் அறுபது ரூபாய் முப்பத்தி ஒரு காசுகள் வரையிலும், பனங்காளி மஞ்சள் எண்பத்தி ஆறு ரூபாய் பத்தொன்பது காசுகள் முதல் நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் வரையிலும் வர்த்தகமானது. கோபிச்செட்டிப்பாளையம் மஞ்சள் கிழங்கு மஞ்சள் நாற்பத்தாறு ரூபாய் பதினா பதினோரு காசுகள் முதல் ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பத்தொன்பது காசுகள் வரையிலும், விரலி மஞ்சள் ஐம்பத்தி ஒரு ரூபாய் இருபத்தெட்டு காசுகள் முதல் ஐம்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நாமகிரிப்பேட்டை மஞ்சள் விலை நிலவரம். கிழங்கு மஞ்சள் ஐம்பது ரூபாய் முப்பத்தொன்பது காசுகள் முதல் ஐம்பத்தெட்டு ரூபாய் ஐம்பத்தி மூணு காசுகள் வரையிலும், விரலி மஞ்சள் ஐம்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தெட்டு காசுகள் முதல் எழுபத்தைந்து ரூபாய் பத்தொன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. திருச்செங்கோடு மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரம். கிழங்கு மஞ்சள் ஐம்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் முதல் அறுபத்தி ரெண்டு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் வரையிலும், விரலி மஞ்சள் அறுபத்தொரு ரூபாய் இரண்டு காசுகள் முதல் எழுபத்தி நான்கு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரையிலும், பனங்காளி மஞ்சள் தொண்ணூத்தாறு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் முதல் நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சேலம் மஞ்சள் கிழங்கு ஐம்பத்தி ஏழு ரூபாய் முதல் அறுபத்தி மூணு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரையிலும், விரலி மஞ்சள் ஐம்பத்தி ஏழு ரூபாய் முதல் எழுபத்தெட்டு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும், பனங்காளி மஞ்சள் தொண்ணூறு ரூபாய் முதல் நூற்றி இருபத்தொன்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கோவை மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரம். கிழங்கு மஞ்சள் ஐம்பத்தி மூணு ரூபாய் முதல் ஐம்பத்தெட்டு ரூபாய் ஒன்பது காசுகள் வரையிலும், விரலி மஞ்சள் ஐம்பத்தி மூணு ரூபாய் ஆறு காசுகள் முதல் அறுபத்தி இரண்டு ரூபாய் ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆத்தூர் மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரம். கிழங்கு மஞ்சள் ஐம்பத்தி நான்கு ரூபாய் முப்பத்தொரு காசுகள் முதல் அறுபத்தி ஒரு ரூபாய் இரண்டு காசுகள் வரையிலும், விரலி மஞ்சள் ஐம்பத்தொம்போது ரூபாய் முப்பத்தி இரண்டு காசுகள் முதல் எழுபத்தி மூணு ரூபாய் எண்பத்தெட்டு காசுகள் வரையிலும், பனங்காளி மஞ்சள் நூற்றி பதினோரு ரூபாய் ஒரு காசுகள் முதல் நூற்றி அறுபது ரூபாய் ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்களை பெற இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்து கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.